Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ஆகாஷ், raghav இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையான குற்றவாளியை பிடிச்சி ஸ்டேஷனுக்கே இழுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இழுத்துக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே ஆதாரம் கையிலேயே வச்சிருக்கிறாங்க. இவன் அந்த பொட்டைக்குல வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்ததும் 3 ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போய் ட்ரையல் ரூம்ல போயிட்டு ட்ரையலே பார்க்காம அப்படியே பிரிக்காம 15 நிமிஷம் கழிச்சு வெளியே வந்ததும் எல்லாமே சிசிடிவி கேமராவில் இருக்கு. அது மட்டும் இல்ல, இவன் அங்க இருக்கிற விசிட்டிங் கார்டுல இருந்து தான் அபியோட மெயில் ஐடியை எடுத்து அவன் தப்பா யூஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும், அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களுக்கு போன் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறப்ப தான் நாங்க பிடிச்சோம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா வசமா மாட்டிக்கிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அபிய ரிலீஸும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கான்ஸ்டபிளை சும்மா விடுவாங்களா? கான்ஸ்டபிளுக்கு இவன் வந்து 3 தடவை நேற்று நைட்டு ஃபோன் பண்ணியிருக்கான். ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாம இவனோட அக்கௌண்ட்ல இருந்து பணமும் இந்த கான்ஸ்டபிளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் ஆதாரத்தோட காமிச்சிடுறாங்க. இப்ப அந்த கான்ஸ்டபிளும் வசமா மாட்டிக்கிட்டாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், வேலையை விட்டு ஒழுங்கா நீயே எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிடு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அந்த கான்ஸ்டபிளை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாப்ல. எப்படியோ நம்ம அபியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. abi நேரா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாக்மெயில் கன்னத்திலே பலார் பலார்னு 2 அரை அரைஞ்சு, யாரு சொல்லி இப்படி பண்ணுன, ஏன்னா நீ என்கிட்ட காசை கேட்கல, என்னைய ராகவை விட்டு பிரிஞ்சு போகணும்னு மட்டும்தான் சொன்ன, அப்படின்னா யாரு இதை சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அந்த பிளாக்மெயிலரும் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, யாரோ வந்து பாத்தீங்கன்னா படுதா போட்டுக்கிட்டு வந்து என் கடைக்கு முன்னாடி காசை வச்சு இதை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாப்ல. சோ இப்ப முரளிதான் அப்படிங்கிறது அந்த பிளாக்மெயிலருக்கும் தெரியாது இல்லையா? இங்க வீட்டுல எல்லாருமே கவலையா இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம abi வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான சந்தோஷம். அதே டைம்ல முரளி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கடுப்பாயிட்டாப்ல. ஐயோ இதுலயும் சொதப்பிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, டிஸ்கஸ் நடக்குது அப்படின்னா, இதுக்கப்புறம் நீ தனியா பொட்டைக்கெல்லாம் போக வேணாம் abi, நீ வந்து நம்ம ராகவோட கம்பெனிலேயே போயிட்டு ஒரு வேலையை பாரு, உன்னோட ஃபீல்டும் ராகவோட ஃபீல்டும் ஒண்ணு தானே, நீ தான் ஏற்கனவே இந்த கம்பெனியில டிசைன் செக்ஷன்ல ஒர்க் பண்ணல, அதனால இதுக்கப்புறம் நீ ஆபீஸுக்கே போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராகவும் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நீ இதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு வரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்ண போறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளி தனியா போயிட்டு புலம்புறாப்புல சுந்தரி கிட்ட, இப்படி சொதப்பிட்டானுவ, நான் அந்த அபிய ராகவோட சேர விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.